ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெற்ற ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள வங்காளதேசம் இலங்கை அணிகள் விளையாடின. இதில் டாஸ் வென்ற இலங்கை அணியின் கேப்டன் அசலங்கா பந்துவீச்சை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய வங்காளதேச அணிக்கு ஆரம்பமே பேரதிர்ச்சி காத்திருந்தது. அந்த அணி முதல் இரண்டு ஓவர்களில் ரன் எதுவுமின்றி தொடக்க ஆட்டக்காரர்களின் விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. பர்வேஸ் ஹுசைன் எமோன் மற்றும் தன்ஷித் ஹாசன் இருவரும் டக் அவுட் ஆகி ஏமாற்றினர். அடுத்து வந்த தவ்ஹித் ஹெரிடோய் எட்டு ரன்னிலும் மஹேதி ஹசன் ஒன்பது ரன்களில் ஆட்டம் இழந்தனர். சிறிது நேரம் தாக்குப்பிடித்த லிட்டன் தாஸ் இருபத்தெட்டு ரன்களில் கேட்ச் ஆனார். இலங்கை அணியின் பந்துவீச்சில் அதிரடி காட்ட முடியாமல் வங்காளதேசம் திணறியது. இந்த இக்கட்டான சூழலில் கைகோர்த்த ஜேக்கர் அலி மற்றும் ஷமீம் ஹொசைன் ஜோடி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. நேரம் செல்ல செல்ல அதிரடி காட்டிய இந்த ஜோடி வங்காளதேச அணியை நூறு ரன்களை கடக்க உதவியது. ஜேக்கர் அலி ஷமி ஷமீம் ஹொசைன் ஜோடி எண்பத்தாறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தது குறிப்பிடத்தக்கது. முடிவில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் வங்காளதேச அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்தொன்பது ரன்கள் அடித்தது. ஜேக்கர் அலி நாற்பத்தோரு ரன்களுடனும் ஷமீம் ஹொசைன் நாற்பத்தி இரண்டு ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். இலங்கை தரப்பில் ஹசரங்கா இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இதனை அடுத்து நூத்தி நாற்பது ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி இலங்கை களமிறங்கியது. அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய குசல் மெண்டிஸ் மூன்று ரன்னில் ஆட்டமிழந்தார். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரரான பதும் நிசாங்கா அரை சதம் அடித்து அசத்தினார். அவர் ஐம்பது ரன்னில் ஆட்டமிழந்தார். கமில் மிசாரா நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். இறுதியில் இலங்கை அணி பதினான்கு புள்ளி நான்கு ஓவர்களில் இலக்கை கடந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.